இலங்கை திருநாட்டிலே நாற்பது வருடங்களாக பரம்பரை மற்றும் தாழ்ந்த அரசியல் கொள்கைகளோடு இயங்கிக் கொண்டிருந்த இலங்கை இப்பொழுது ஒரு தனித்துவமான பொதுமக்கள் நலன் கருதுகின்ற ஒரு கட்சியினூடாக நடாத்தப்பட்டு வருகிறது. அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். என்பிபி கட்சி. அவர்கள் ஜேவிபி இயக்கத்தையும் கட்சியையும் சார்ந்தவர்கள் என்பது அனைவரும் தெரிந்த விடயம். அவர்களை மக்கள் பாராளுமன்ற தேர்தலிலேயும் சரி, ஜனாதிபதி தேர்தலிலேயும் சரி அமோக வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள், பெற வைத்திருக்கிறார்கள். மக்கள் அவர்களை அரியாசனத்தில் ஏற்றியிருக்கிறார்கள். அதனூடாக பல விடயங்கள், நல்ல விடயங்கள், மும் மதத்திற்கும் சார்பில்லாதவாறும் மும்மதத்தையும் எதிர்த்தோ துவேசித்தோ இல்லாமல் ஆட்சி நன் நல்லபடியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உலக நாடுகளும் ஏற்றிருக்கிறது இவர்களுடைய ஆட்சியை. பல நாடுகளில் சென்று கொண்டிருக்கிறார். தற்பொழுது சீனாவுக்கும் செல்வதாக இருப்பதாக அறியப்படுகிறது. அந்த வகையிலே இலங்கையிலே பல விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அத்தோடு கூட இனம் சார்ந்த மதம் சார்ந்த விடயங்கள், துவேசங்கள் குறைந்திருக்கிறது, நிறுத்தப்பட்டிருக்கிறது, இல்லாமல் போயிருக்கிறது என்று கூற முடியாது, குறைந்திருக்கிறது. ஆனால் ஒரு சில இடங்களிலே ஒரு சில விடயங்கள் அது சரி தவறு தாண்டி நடைபெற்று கொண்டிருப்பதை நாங்கள் ஊடகங்கள் ஊடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதாவது நாங்கள் இங்கே குறிப்பிடப் போகின்ற விடயம், Lanka four ஊடகத்தின் ஊடாக நாங்கள் யாழ்ப்பாண காணி அபிவிருத்தி சபையின் ஊடாக வந்த செய்தி ஒன்றை நாங்கள் இங்கே பார்த்திருக்கின்றோம். அந்த வகையில இந்த செய்தியை பிரசுரிப்பதில் Lanka four ஊடகம் பெருமைப்படுகிறது. இது நாங்கள் சிங்கள மக்களுக்கு எதிராகவோ யாழ் அல்லது தமிழ் மக்களுக்கு ஆதரவாகவோ அல்ல. இருந்தாலும் கூட சிங்கள மக்களினால், ஒரு குறிப்பிட்ட சிங்கள மக்களினால் யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற காணி அலுவலகத்திற்கு ஒரு கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு விண்ணப்பம் ஒன்று, அவர்கள் ஒரு விண்ணப்பத்தை தெரிவித்திருக்கிறார்கள், விண்ணப்பித்திருக்கிறார்கள். அதாவது தங்களுடைய சிங்களவர்களுடைய சிங்கள, அதாவது சகோதர இன சிங்கள மக்களுடைய தங்களுடைய மூதாதையருடைய சொத்துக்கள், காணிகள் யாழ்ப்பாணத்திலே இருக்கிறது. அதனை மீட்டு தருமாறு யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற காணி காணி அலுவலர்கள் அமைச்சுக்கு, அதாவது அலுவலகத்துக்கு அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார்கள். அதற்கு அவர்களும் அந்த அலுவலகத்தில் இருப்பவர்களும் பொறுப்பானவர்களும் நாங்கள் அதனை சரிவர விசாரிப்பதாக இருந்தால், அளிப்பதாக இருந்தால், இதற்கு நடவடிக்கை எடுப்பதாக இருந்தால் நீங்கள் அதற்கான சான்றிதழ்களை, அதற்கான ஆதாரங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அந்த சமர்ப்பிப்பதற்கான ஆதாரங்களை இந்த சகோதர சிங்கள மக்கள் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. இது உண்மையா தவறா அல்லது வந்து பொய்யா அல்லது இனத்துவேஷத்தை தூண்டுகின்ற விடயமா என்பதை தாண்டி இது என்ன நடக்கப் போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதற்கான பதில் வருகின்ற பொழுது Lanka four ஊடகம் உங்களுக்காக அதனை ஒரு செய்தியாக காவி வரும் என்பதை குறிப்பிட விரும்புகின்றோம். நன்றி Lanka four ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.